அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகில் உள்ள மகிமைபுரத்தில் அகார உகார மகார மகா சங்கிலி கருப்பசாமி
18ஆம் படி கருப்புசாமி.
பிரம்மசக்திபுரம் 18ஆம் படி கருப்பசாமி வரும் சித்திரை 1ஆம் நாள்
திரையில் முத்திரைய பதிக்க வந்தாங்கருப்பனே பிடிக்காசு சத்தத்துல சிலுத்துக்கு
10ஆம் ஆண்டு பிடிகாசு கொடுக்கும் திருவிழா.
காலை 7 மணிக்கு கருப்பனுக்கு கெடா வெட்டி தொடங்குற திருவிழா.
கருப்பு வரணும் மேல சத்தம் கொட்டி முழங்கிட வேட்டையாட கருப்புசாமி இறங்கி வர.
10 மணிக்கு கருப்பன் நின்னு அருள் புரியும் 18ஆம் படிக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடத்தி 11 மணிக்கு கருப்பன் சரணகோஷம் வானத்தை முட்ட ஆர வாரமா அருவாப்படி ஏற போறான். 11:30க்கு 21 அடி கழுகு மரம் ஏறி கருப்பன் விளையாட போறான்.
தண்ட மேல ஓசை கேட்டு தன்னை மறந்து வரானடா.
குபேரன் கிட்ட வரம் வாங்கி அவன் சொர்ணத்தையும் சேர்த்து வாங்கி அட்சய பாத்திரமா அவன் கையால பிடிகாசு அள்ளி கொடுக்க போறான். அவனை தேடி வந்த மக்களுக்கு குறையெல்லாம் தீர்த்து வச்சு மனசெல்லாம் நிறைய வைக்கும் கருப்பன் வயிறார பசியார அன்னதானம் போட்டு அழகு பார்க்க போறான்.
தருவா சொல்லட்டிக்கிட்டு கருப்புசாமி வரானடா.
இதை தொடர்ந்து நம்ம எதிர்காலத்து கவலைக்கெல்லாம் மருந்தா மருளாடி உடம்பில் இறங்கி நின்னு கருப்பன் அருள்வாக்கு சொல்ல போறான்.
இது பரவசமூட்டும் பக்தி திருவிழா.